உங்கள் பாளையம் சுத்தமாய் இருந்தால், உங்கள் பாளையம் உங்கள் வீடு சுத்தமாய் இருந்தால் ஆவியானவர் உங்கள் வீட்டை ஆளுகை செய்வார். சொல்லுங்க ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் எப்பேற்பட்ட காரியமா இருந்தாலும், எப்பேற்பட்ட மனுஷனா இருந்தாலும், உன் பிள்ளைகளா இருந்தாலும், உன் மனைவியா இருந்தாலும், உன்னுடைய கணவனா இருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் தேவனால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆவியானவர் உனக்குள்ளே வருவாரானால், உன் மேல இருக்கிற ஆவியானவர், உன் மேல இருக்கிற அபிஷேகம், உன் மேல இருக்கிற கர்த்தருடைய ஆவியானவர் உன் வீட்டுக்குள்ளே வாசம் பண்ணும் போது உன் குடும்பத்தில் உள்ள கட்டுகள் எல்லாம் தேவன் கட்டவிழ்க்க உண்மை உள்ளவராயிருக்கிறார். சொல்லுங்க ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க ஆமென். ரோமர் எட்டு அஞ்சு, ரோமர் எட்டு அஞ்சு. ஆமென். ஆ.